அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு புறக்கணிக்கிறாங்க, எந்த அளவுக்கு மறைக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க ஒரு எச்சையாக இருக்காங்க அப்படிங்கிறத மெயினாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலுக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒன்றே வந்து எந்த சேனலுமே நடத்தலை. திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து புறக்கணிக்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்து எப்படியும் நாம் தமிழர் கட்சி போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. நான் நாம் தமிழர் கட்சி விசஸ் வந்து திமுக அப்படின்னு சொல்லி போடணும் இல்லையா, அதை வந்து உங்களுக்கு வலிக்கும் இல்லையா, ஏன் வலிக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது வந்து இந்த pj அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, அதாவது பெரியார் வந்து இஸ்லாமியர்களை துலுக்கர்கள்னு சொன்னது, இஸ்லாமியர்களை வந்து மலம் சொன்னதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா. seeman வந்து இஸ்லாமியர் பற்றி சொன்னது அந்த புக்கில் வந்து ஏதோ ஒரு புக்கில் வந்து ஆட்சி வரைவில் வந்து போட்டால் தான் பிரச்சனை, அதனால் seeman ஐ அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இவர் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா, யாசின் அண்ணன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது பள்ளிவாசலை விபச்சாரம் பண்ண ஒரு விபச்சாரி தான் போல இருக்குது pj. இதை நான் சொல்லலைங்க, யாசின் அண்ணன் சொல்கிறாரு. அது எதனால வந்து சொல்லாரு சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பேச வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் மூணாவதாக அண்ணன் seeman அவர்கள் வந்து தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் எந்த அளவுக்கு உண்மையான ஒரு நபர் அப்படிங்கிறத நிரூபிக்க போகிறாரு. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்புக்கு போராட்டம் பண்ண போகிறாரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு போராட்டம் பண்ணுறவன் தான் உண்மையான தமிழனாக இருப்பான், தமிழர்களுக்கு உரித்தானவனாக இருப்பான், தமிழர்களுக்கு இறுதி வரை இருப்பான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து கேட்குறாரு பார்த்தீங்களா. அதுதான் அதுக்கு உண்டான ஒரு அறிக்கை வந்து வந்திருக்குது. இது நடத்த போகிறாங்க போராட்டம், அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து திமுக விசஸ் நாம் தமிழர் கட்சி என்று மக்கள் மனசில் வந்து பதியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெளிவாக என்ன பண்ணுறாங்க, இந்த எச்ச ஊடகங்கள்லாமே வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி போட மாட்டுறாங்க. விக்கிரவாண்டி எலெக்ஷனில் வந்து எத்தனை தடவை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லா சேனலும், சந்தி டிவியில் ஒன்று, புதிய தலைமுறையில் ஒன்று, எல்லா சேனல்லையும் வந்து போட்டு எல்லாமே சுற்றி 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 திமுக ஜெயிச்சிரும், அப்புறம் இந்த கட்சி இவ்வளோ வாங்கிரும், அதிமுக இவ்வளோ வாங்கிரும், பாமக இவ்வளோ வாங்கிரும், அப்புறம் நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளோ வாங்கிரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை போடவே இல்லை. ஏன் போடல அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி விசஸ் திமுகன்னு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா மக்கள் மனசில் வந்து பதிஞ்சிடும், ஓ நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, திமுக இப்படி போந்துறாங்களா அப்படின்னு பதிஞ்சிடும் பார்த்தீங்களா. அது பதியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான ஊடக தர்மத்தை மீறி ஒரு துளி கூட அறமே இல்லாமல் இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. இதில் என்னென்னா, அண்ணன் seeman சொல்லாத வார்த்தை வந்து சொன்னாங்களே ஒரு டிவி, seeman அவர்கள் வந்து பிக்காளி பையன் சொன்னதை அது தே பசங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி அதை ஒரு டிபேட்டில் இடும்பாவனம் கார்த்திகிட்ட வந்து அந்த கார்த்திகன் அப்படிங்கிற நெறியாளர் வந்து அண்ணன் வழக்கம் கொடுத்ததுக்கப்புறமும் பதிவு பண்ணுறாருல. இந்த மாதிரி எச்ச வேலை தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நீங்கள் எடுக்க மாட்டீங்க? இவ்வளோதான் உங்கள் ஊடக அறமா? நாம் தமிழர் கட்சியை மறைக்கணும், அப்படி ஒரு கட்சி இருக்குன்னே மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி தான் ஒரு ஆண்மை உள்ள கட்சி, திமுக வந்து வேறு எந்த கட்சியும் நிற்காட்டினா கூட நாம் தமிழர் கட்சி நிற்கும் அப்படிங்கிறத காமிக்கலை. அவ்வளோதான் உங்களுடைய மாண்புன்னு இருக்குது. இந்த எலெக்ஷனில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாம் தமிழர் கட்சி நாப் நாற்பதாயிரம் ஓட்டு வந்து வரும், எப்படி இருபத்தஞ்சி சதவீதம் வரும், குறைஞ்சது இருபது சதவீதம் வருங்க. அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால தான் இவ்வளோ தூரம் வந்து இவங்க பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒருத்தவர் வந்து இது பண்ணியிருந்தார், பண்ணிக்கிட்டு அவர் வந்து பதினாறரை சதவீதம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல க பந்தைய கருத்து கணிப்பு எடுத்து, அதை வந்து சொல்லா சொல்லக்கூடாது. எங்கே சொன்னால் seeman வந்து வளர்ந்துட்டார் அப்படிங்கிறது போய் சேர்ந்துடும், அடுத்த எலெக்ஷனில் வந்து seeman வந்து மாசாயிருவார், இன்னும் கொஞ்சம் மக்கள் அவர் பக்கம் திரும்புவாங்க அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக திட்டமிட்டே பேசாமல் மறைக்கிறாங்க அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்குது. அடுத்து வந்து இந்த pj அப்படிங்கிற நபர் வந்து ஒரு பள்ளிவாசலே உபச்சாரம் பண்ண வரான். ஐயோ என்னையா இப்படிப்பட்ட நபரா நீயே, உனக்கு உபச்சாரம் பண்ணுறதுக்கு வேறு இடமே கிடைக்கலையா, பள்ளிவாசலே உபச்சாரம் பண்ணுறியா, அதனால தான் நீ வந்து ஈவேரா அவர்களுக்கு வந்து முட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி தரல. அதாவது ஈவேரா வந்து இஸ்லாமியர்களை துலுக்கர் அப்படிங்கிறாரு, மலம் அப்படிங்கிறாரு, பார்ப்பனர்களுக்கு வந்து அதில் கால் வைக்கிறதுக்கு பதிலாக இதில் கால் வச்சிட்டோம் அப்படிங்கிறாரு. இஸ்லாமிய பெண்கள் வந்து புர்கா போடுறது வந்து கோசாமுறை போடுறது போட்டிருக்காங்க, அவங்க வந்து உழைக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து இன்னும் ஆபாசமான விமர்சனங்கள்லாம் வைக்கிறாரு. ஆப்கானிஸ்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்கிற அந் அந்த ஈவேராவுக்கு இந்த ஆள் வந்து முட்டு கொடுக்குறான் pj அப்படிங்கிற முட்டு கொடுக்குறாரு pj. ஆனால் அதே pj என்ன பண்ணுறாரு, seeman அவர்களை ஒழிப்பாரான். எப்படி ஒழிப்ப? இந்த இவர் இந்த pj எப்படிப்பட்ட நபர்னு பழனி பாபாவே பேசின ஒரு ஆடியோ இருக்குது. இந்த ஆள் சொல்லியிருக்கான் பழனி பாபா வந்து கடையநல்லூரில் வந்து ஒரு பெண்ணை வச்சுருக்காருன்னு. அதுக்கு பழனி பாபா சொல்கிறாரு, உன் பொண்டாட்டி தாண்டா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இவர் இருக்கிறாரு. இப்போ கூடுதலாக ஒரு செய்தி யாசனை என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பள்ளிவாசலே இவர் வந்து உபச்சாரம் பண்ணாங்க, எனக்கு தெரியாது பண்ணாரா பண்ணலையான்னு யாசனை சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் நானும் pj பேச்சில் மயங்கி அவ அதன் பின் சென்றவர் தான். சென்று அதுக்கப்புறம் வந்து அவங்க இஸ்லாமியர்கள்லாம் சொல்கிறத கேட்டு படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் இவர் வந்து உபச்சாரம் பண்ணவர் தெரிய வந்துச்சான். அவர் seeman ஐ எதிர்ப்பதே நமக்கு மகிழ்ச்சி, நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். seeman ஐ வந்து வீழ்த்திடுவாராம், அழிச்சிருவாராம். என்னையா வீழ்த்துவான்னா, பார்த்தீங்களா seeman வந்து குழு ஆட்சி வரைவுன்னு வெளியிட்டார், அதில் வந்து போட்டிருக்குது இந்த மாதிரி இஸ்லாமிய கிறிஸ்தவர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குன்னா அதுக்கு அண்ணன் seeman விளக்கம் கொடுத்துட்டாரு. அது வந்து அந்த காலகட்டத்தில் உள்ள ஒரு பல சங்கிகள் வந்து பூந்திருக்காங்க. ஏன்னா பல பேர் இப்போ போனாங்கல்ல வெற்றி, இப்போ வெற்றிக்குமார் மாதிரி பல சங்கிகள் வெளியே போச்சுல, அதில் ஏதாவது ஒரு சங்கி வந்து அதை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனாலும் அதை வச்சு பேசுகிறாரே. அப்படி பேசும்போது உங்களுக்கு பேசிட்டு seeman ஐ வீழ்த்து வரான். உங்களுக்கு வந்து வெக்கமான சூடு சோரணை இருந்தால் ஈவேரா வந்து துளுக்கர்னு சொன்னாரே, அதுக்கு வந்து கேட்டு வந்து அண்ணன் சீமான்ட்ட கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உபச்சார விடுதி பண்ணுறீங்களாமே, என்ன இப்படி பண்ணுறீங்க, வேறு இடத்துலையாவது பண்ண வேண்டியதானே, உங்கள் வீட்டில் பண்ண வேண்டியதானே, பள்ளிவாசல் ஒரு புனித தலத்தில் வந்து பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் seeman வந்து சம்பவம்னா இதாங்க சம்பவம். அதாவது ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாதிவாரி கணக்கெடுப்பு உண்டான போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. வேறு லெவல் சம்பவம் வந்து நடக்க போகுதுங்க. இதுதான் நம்ம எதிர்பார்த்தது. அதாவது என்னையை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, தமிழர்களுக்கு முக்கியமான ஒன்று தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம், இது ரெண்டு கிடைச்சாதான் நம்ம மேலேயே போக முடியும். ஆனால் நம்ம உரிமை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சரியாக பங்கீடு கொடுக்கல.
இப்போ இந்த வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கேட்குறாங்க. இருபது சதவீதம் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து நூற்றி ஆறு சாதிக்கு இருந்தாலும் ஏன் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு போகல. அதே மாதிரி தான் எந்த சாதிக்குமே வந்து உரிய பங்கீடு கிடைக்கல. இவங்க வந்து அருந்ததியருக்கு மூணு சதவீதம் கொடுத்துருவாங்க, அப்புறம் வந்து இஸ்லாமியருக்கு மூணு சதவீதம் கொடுத்துருவாங்க, அப்புறம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இது பிச்சு பிச்சு போட்டிருக்காங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. தமிழர்களில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. வன்னியர் பத்து சதவீதம் தான் அவங்களுக்கு பத்து சதவீதம், பறையர் பத்து சதவீதம் தான் அவங்களுக்கு வந்து பத்து சதவீதம், இல்லை அப்புறம் வந்து இஸ்லாமியர் இருக்கிறாங்களா, அப்புறம் வந்து தேவர் இருக்காங்களா, நாடார் இருக்காங்களா அப்படின்னு கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா தான் எல்லோரும் முன்னேற முடியும். அப்படி கொடுக்காம இவங்க எதை தட்டி தட்டி கழிக்கிறாங்க அப்படின்னா, திராவிடம் அப்படின்னாலே பிறமொழியாளர்கள்லாம் வசதியாக வாழ்கிறதுக்குங்கும்போது ஜாதிவாரி கணக்கு எடுத்தா அவங்க எவ்வளோ இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தால் எடுக்காமல் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறார்ல, அதுவே வந்து அவர் தமிழர்களுக்கு உண்மையாக இருக்கார், நேர்மையாக இருக்கார். அவர் பின்னாடி தமிழ் மக்கள்லாம் அணி திரளணும், அவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் பண்ணுறோம், மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு எடுக்கிறோம் அப்படின்னாலும் கூட திமுக பண்ணாது. ஆனால் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்பட்டால் தான் நம்மளுக்கு உண்டான உரிமைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா நாடாளுமன்றத்தில் நாற்பது பேரில் எட்டு பேர் பிறமொழியாளர்கள், அது ஒரே மொழியை சேர்ந்தவங்க. நான் என்னோடய போஸ்ட்டில் கூட போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அண்ணன் வந்து சம்பவம் பண்ண போகிறாரு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். வேறு லெவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி நிலங்களையும் வந்து மீட்கணும். ஏன்னா பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது தெரியும், திமுககாரங்க தான் அங்கங்கே பச்சிருக்க, அது தெரியும். அதை மாதிரி நான் மீட்பேன், அதுக்காக ரெண்டுக்கும் போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது வந்து செம்மையாக வந்து நடக்க போகுது. எந்த இடம் அப்படிங்கிறத seeman ஐ வந்து பின்னர் அறிவிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. செம்ம சம்பவம் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.